சுதந்திர தினத்தையொட்டி கொடியேற்றிய பின் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று அறிவித்தார். விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியம் பனிரெண்டாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வ உ சிதம்பரனார் ஆகியோர் வழித்தோன்றல்களின் குடும்பங்களுக்கு சிறப்பு ஓய்வூதியம் பதினோராயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறினார். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற முன்னாள் படை வீரர்களுக்கான ஆயுட்கால மாதாந்திர நிதி உதவி பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற வீரர்களின் கைம்பெண்களுக்கான ஆயுட்கால மாதாந்திர நிதி உதவி எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். முன்னாள் படை வீரர்களுக்காக சென்னை மாதவரத்தில் முப்பத்து மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவில் தங்கும் விடுதி இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும் என்று கூறினார். மலைப்பகுதியில் செயல்படுத்தப்படும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அறிவித்தார். ஓட்டுநர் பயிற்சி பெற மாநில, மண்டல, மாவட்ட அளவில் ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் தொடங்கப்படும் என்று அறிவித்தார். பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் இணையவழி திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்.
நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முன்னதாக அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சரை தலைமைச் செயலாளர் முருகானந்தம் வரவேற்றார். அங்கு தென்னிந்திய பகுதிகளின் ராணுவ தலைமையக படை தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி, தாம்பரம் விமானப்படை தள விமானப்படை அதிகாரி, கிழக்கு மண்டல கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல், தமிழக டிஜிபி, சென்னை காவல் ஆணையர் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அங்கிருந்தபடி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையையும் முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். சுதந்திர தின விழாவை காண மூத்த குடிமக்கள், பொதுமக்கள், மாணவர்கள், பள்ளி குழந்தைகள் என பல தரப்பினரும் வந்திருந்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.